ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும், எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அனைத்து அன்பர்களுக்கும், நமது Maars Media பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்குமே பிரச்சனைகள் குறைந்து ஒரு அமோகமான சூழ்நிலை நிலவ வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு பலன் அப்படின்னாலே முக்கியமாக நாலு கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள் தான் பார்க்குறது. அதை வச்சு தான் சொல்கிறது. முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு பகவான், அடுத்தது சனீஸ்வர பகவான், ராகு கேது. இந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட ஆண்டாக அமையப்போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் Maars Media சார்பாக நன்றிகள். எதுக்குன்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் அற்புதமாக இருக்குது. அதேமாரி நிறைய பேர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரீங்க, பட் எனக்கு ஹாய் சொல்லி வாங்க, ஏன்னா எல்லா காலையும் என்னால் எடுக்க முடியல, அதனால தான். அந்த வகையில் நிறைய பேர் இதை பார்த்து கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு நிறைய பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதை அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கனால ரொம்ப விசேஷம். பரிகாரங்கள் வரப்போகிறது, ஆன்மீக விஷயங்கள் வரப்போகிறது, எல்லாமே நிறைய ஒரு அட்வான்ஸ்டுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன, தசாபுக்தி எப்படி அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு க்ளீனாக வரப்போகிறது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அந்த பரிகாரங்களை செஞ்சிங்கனாலே ஒரு அற்புதமான ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த அற்புதமான ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராசி பலன். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏகப்பட்ட டென்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இல்லைன்னா சொல்ல முடியாது. நிறைய மாற்றங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றமே மிஞ்சியது.
ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒன்று ஆகும் அப்படின்னு பார்த்தா சர்வே ஆகிட்டு இருக்கீங்க, அப்படியே ஏதோ போயின்னு இருக்கு, ஒன்றும் இல்லை. அப்படியே இந்த ஒரு படத்தில் வடிவேல் நின்றுட்டு தள்ளு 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 அப்படிங்கிற மாதிரி தள்ளிக்கிட்டே போயிருக்கீங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டு அப்படின்னு முதல்லயே சொல்லிடுறேன். அருமையான ஆண்டு இந்த ஆண்டு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது சில பேர் சொல்லுவாங்களே கோடீஸ்வர யோகம்னு, அந்த யோகம் பெறக்கூடிய ஒரு ராசி உங்களோட ராசி. அதுக்கு முன்னாடி அந்தந்த ராசி அன்பர்கள் ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப் சேனல்லையும் சரி உங்களோட பெயர், நட்சத்திரம், ஊர் சொல்லுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போது இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இடையில் அப்பப்போ அதுக்குண்டான அந்த நீங்கள் சொன் கொடுத்துருக்கீங்க பாருங்கள், உங்கள் ஊர், பெயர், நட்சத்திரம், அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இடையில கூட வரும் உங்கள் பெயர். அதனால் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு உண்டான பலன்கள், பரிகாரங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படிங்கும்போது இந்த வருட பலன்கள் அப்படின்னு பார்த்தாலே நாலு கிரகங்கள் தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு பகை கிரகம், அதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேங்க. ஏன் அப்படின்னா சுபக்கிரகம், சுபக்கிரகம் பகையாக இருந்தாலும் இதாக இருந்தாலும் ஒன்று தான். மற்றபடி சுபக்கிரகம் சுபக்கிரகம் தானே, இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? ஒரு இடத்துல அப்போ இது இருந்தால் அப்புறம் அசுபகிரகம் அப்படின்னு சொல்லலாமா? கூடாது. சுபக்கிரகம் சுபக்கிரகம் தான். சந்திரன், புதன் இதெல்லாம் சுபக்கிரகம். ஆக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று கூடிய அதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி, லாபாதிபதி. இந்த குரு பகவான் வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்ம ராசியில் வக்ரகதியில் இருக்கார். கொஞ்சம் குழப்பம் இருக்குது. வக்ரம் அப்படிங்கும்போது பரவாயில்லை, ஒரு சந்தோஷமும் இருக்குது, குழப்பமும் இருக்குது, ரைட். அப்படியே ஏன்னா உங்களோட பகை கிரகம் அப்படின்னு வச்சுட்டா கூட அவர் வக்கரத்தில் இருக்கிறது நல்லது தான். என்றைக்குமே இந்த குரு பகவான் மட்டும் நல்லது தான் பண்ணுவார். சப்போஸ் சுபத்து இடத்துல இருந்ததுன்னா சுபமாக பண்ணுவார், பகை இடத்துல இருந்தால் வக்ரகதியில் இருக்கும்போது சூப்பராக தான் கொடுப்பார். ஸோ உங்களுக்கு எண்ணங்கள் வெற்றி அடையும். அதாவது மனம் போல் வாழ்க்கைங்கிற மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே பாசிட்டிவாக திங்க் பண்ணி போயிட்டே இருப்பீங்க.
நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வக்ர நிவர்த்தி அடைகிறார். நிவர்த்தி அடைஞ்ச உடனே உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு பாதை புலப்படும். ஏன் அப்படின்னா, எப்போவுமே ஒன்று வச்சுக்கோங்க, ஒரு கிரகம் வந்து வக்ரத்தில் இருக்கும்போது செய்ய முடியாத ஒரு வேலைகளை வக்ர நிவர்த்தி ஆனனும் முழு பலத்தோடு செய்வாங்க. ஏன்னா அதுக்கடுத்து கொஞ்ச நாள்லேயே அவங்க வந்து அடுத்த ராசிக்கு ட்ராவல் பண்ணிடுவாங்க பயிற்சி. அந்த வகையில் இந்த குரு பகவான் நாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வக்ர நிவர்த்தியாகி பார்வை பலத்தால் உங்களை சிறப்படைய வைக்க போகிறார். பார்வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். மனசில் இருக்கிற குழப்பங்கள் போகும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். படிக்காத குழந்தைகளோட நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. படிக்கிற குழந்தைகள் அதுக்கு மேலே படிப்பாங்க. அந்த வகையில் அடுத்த பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திர ஸ்தானத்தில் பார்வை, வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க, ஆக்கப்பூர்வமாகவும் இருப்பாங்க. அடுத்தபடியாக பாக்கியஸ்தானம். பாக்கியம்னாலே சொல்லிட்டேன்ல, அற்புதமான பலன்கள். ஏன்னா ஒன்பதாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் விசேஷம், குரு பகவான் பார்த்தாலும் விசேஷம். ஸோ உங்களுக்கு ஓரளவிற்கு ஒரு பாதை புலப்படும், இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த குரு பகவான் சூப்பரான ஒரு இடத்துக்கு போகிறார். எங்கே? தனவாக்கு குடும்பஸ்தானம். இதுவரைக்கும் பன்னிரெண்டுல இருந்துன்னு உங்களுக்கு செலவு கொடுத்தாரு, ஜென்மராசிலேருந்துன்னு குழப்பத்தை கொடுத்தாரு. அதுக்கெல்லாம் ஒரு வச்சு செய்ய வேண்டாமா? இரண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். இரண்டாம் இடம்ங்கிறது ஏற்கனவே சொல்லிட்டேன், ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று அற்புதமான இடம் இந்த குரு பகவானுக்கு. ரெண்டாம் இடத்துல வந்துட்டு உங்கள் தனவரவை உயர்த்த போகிறார். எப்படி? ஒரு உத்தியோகத்தில் முன்னேற்றம், பதவி உயர்வு, சம்பளங்கள் எல்லாமே உயரும். சில பேருக்கு இந்த வேலையை விட இன்னொரு வேலைக்கு போனாக்கா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருமானம் கிடைக்கும் கண்டிப்பாக. அதுமாதிரி இந்த வெளிநாடு யோகம் நிறைய பேருக்கு உண்டாகும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வந்தோடனே உங்களோட லைஃப் ஸ்டைலே மாறிடும். குரு அவ்வளோ அற்புதமான ஒரு இது. நீங்கள் கேட்கலாம், உங்களோட ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு கிர சுக்கிர பகவான் ராசிநாதன், பகை கிரகம் குரு பகவான், ரெண்டு பேருக்கும் ஏன் பகைங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அவங்களுக்குள்ள சண்டையே கிடையாதுங்க. அவங்க என்ன கிரக யுத்தமாக பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குரு பகவான் ஞானம், புத்தி, சுக்கிரன் பொழுதுபோக்கு, ஜாலி, அதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த வகையில் இரண்டாம் இடத்திற்கு வந்து அவரோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகைவன ரோகஸ்தானமாக ஆறாம் இடத்துக்கு வர தைரியம் அதிகமாகும்.
இந்த தைரியத்தின் மூலம் ஒரு வருமானம் கிடைக்கும். ஏன்னா இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு. அடுத்தபடியாக உங்களுக்கு ஏழாம் பறவை உங்கள் அஷ்டமராசியை பறவை உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார், பத்தாம் இடம். ஜீவனம் கண்டிப்பாக விருத்தி அடையும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் எல்லாமே அற்புதமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு இந்த குரு பகவான் அதிசாரமாக சகாயஸ்தானத்துக்கு போயிடுறார். கடகம் உச்சம். உங்களோட முயற்சிகள் வெற்றி அடையும். மூன்றாம் இடம்ங்கிறது சுமார் தான், இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் முயற்சிகள் எடுக்கணும். எடுக்க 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 உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பார்வை ஐந்தாம் பார்வை உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். பிரமாதம், சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். திருமணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு வரன்கள் அப்படியே தட்டி டக்குன்னு முடியும், கல்யாணத்துக்கு பேசி முடிச்சிடுவீங்க. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். பாக் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்தாலும் சரி இங்கே இருந்தாலும் சரி விசேஷம். அடுத்தபடியாக லாபம். ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானத்தை பார்க்குறார். தொட்டதெல்லாம் பொன்னாகும், லாபங்கள் குவியக்கூடிய ஒரு காலகட்டம். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த நேரத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். ஆனாலும் இந்த மூன்றாம் இடம்ங்கிறதுனால நீங்கள் சகாயஸ்தானத்தை அப்படியே முயற்சிகளை எடுக்க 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 உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வக்ரகதியிலேயே அவர் வந்து மிதுன ராசிக்கு வந்துடுறார், உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு. வக்ரகதி அப்படின்னாலும் அவரோட பார்வை மாறாது, பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும், உங்களது முயற்சிகள் வெற்றி அடையும். அடுத்தபடியாக பாக்கியாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சனீஸ்வர பகவான் மெயின் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். உத்தியோகத்தில் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருந்தீங்க, ரொம்ப பரபரப்பு. காசு வருது வரல அது அடுத்தது. ஆனால் வேலை மட்டும் டைட்டாக இருந்தது. எவ்வளோ ஃபைட் பண்ணாலும் அந்த டைட்டு குறையில, ஓடிட்டுருக்கு. பரவாயில்ல, அப்படியே சமாளித்து சமாளித்து அப்படியே வந்துட்டுருக்குங்க. ஏன்னா ஜீவனம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது. இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சனீஸ்வர பகவான் எங்கே வர்றார்? லாபஸ்தானத்துக்கு வர்றார். சனீஸ்வர பகவான் லாபத்தில் இருக்கார், குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் என்னங்க, பெரிய பெரிய கிரகங்கள் சூப்பராக இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார நிலையை உயர்த்துவாங்க. கடன்கள்லாம் அடைபடும், வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, வந்து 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 வந்துட்டு இருக்கும். எப்படி உழைப்பீங்க, நேரங்காலம் தெரியாமல் உழைப்பீங்க.
முன்னாடி டென்ஷன் இருந்தது, இப்போ டென்ஷனே இருக்காது. அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். பங்குச்சந்தையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். சனி பகவான் மாறினோடனே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். அதேமாதிரி ரியல் எஸ்டேட் அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக ராகு பகவான். ராகு பகவான் ஆரம்பத்திலே உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். வருட ஆரம்பத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கார். ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துட்டு இருக்கார். பிரம்மாண்டமான கற்பனையை கொடுத்து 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 ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்து ஏதோ ஒரு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. ராகு தான் உங்களுக்கு லாபத்தில் உட்காந்துட்டு ஏதோ பண்ணிகிட்ருக்கார். எப்படியோ சமாளிக்கிறீங்க. சமாளிக்கிறீங்களா இல்லையா? சமாளிக்கிறீங்க. பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த ராகு பகவான் எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்துக்கு வர்றார். ஜீவனம்ங்கிறது பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு ஜோதிட விதி. பத்தாம் இடத்துல மற்ற கிரகங்கள் இருந்தால் அது வேற மாதிரி, ஆனால் அந்த ஒரு பாவி இருந்தால் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு தான் சொல்லுவாங்க. ஏன்னா பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். இந்த ஜீவனஸ்தானத்தில் ஒரு அசுப கிரகம் பாவின்னு சொல்லுவாங்க. அந்த பாவி இருக்கணும், இருந்தால் அவ்வளோ விசேஷம். ஸோ பத்தாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். ஆக பாருங்கள், குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானம், சனீஸ்வர பகவான் லாபஸ்தானம், இந்த ராகு பகவான் பிரம்மாண்டம், கற்பனை. உங்களோட கற்பனை இப்போ ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கற்பனை அதிகமாக இருக்கும். அதுமாதிரி கம்ப்யூட்டரில் இருக்கிறவங்க வேலை செய்கிறீங்க பாருங்கள், அவங்களுக்குலாம் டிசைன் டிசைனாக வேலை செய்வீங்க. இப்போ தான் மா நிறைய தொழில்நுட்பம் வந்துடுது, ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஏதோ ஒன்று இப்போ நான் பேசுகிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய உங்களுக்கு எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்களை நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணுவீங்க. அதுக்குண்டான ஒரு லாபத்தை கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் கொடுப்பார், வருமானத்தை குரு பகவான் கொடுக்க போகிறார். ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ மூணு கிரகம் சூப்பராக இருக்குது. சரியா? அடுத்தது வாங்க சுவாமி கேது பகவான் ஞானக்காரகன். இந்த ஞானக்காரகன் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட பஞ்சமஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு சில குழப்பத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஆன்மீக விஷயங்களில் உங்களுக்கு நிறைய அற்புத மாற்றங்களை கொடுத்துட்ருக்கார், ஒரு தெளிவை கொடுத்துட்ருக்கார். குலதெய்வ பிரார்த்தனைகள் இதெல்லாம் நிகழ்த்துறீங்க. வீட்லேயே ஒரு பெரிய பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படியே போயிட்டுருக்கு, பரவாயில்ல, அதுதான் உங்களை காப்பாற்றிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த கேது பகவான் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எங்கே வரப்போறாருனாக்கா சுகஸ்தானமாக நாலாம் இடத்துக்கு வர்றார். இந்த ராகு பத்தாம் இடத்துக்கு வந்தால் கேது நாலாம் இடத்துக்கு தான் வரணும். என்ன சொத்து சேர்க்கை உண்டாகும்.
ஞானக்காரகன் எப்படி கொடுப்பார்? ஞானத்தில் கொடுப்பார். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்? சொத்து சேர்க்கை வரும்போது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறீங்க அப்படின்னா வில்லங்கம் இல்லாததான்னு பார்க்கணும். இல்லைன்னா ஞானத்தை கொடுப்பார். வில்லங்கம் இல்லாததா அப்படின்னு கரெக்டாக பார்த்து வாங்கணும். அதுமாரி வாகனம், வாகனம் மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஒரு நல்ல வாகனம் வாங்கிக்கலாம் சூப்பராக அப்படின்னு வண்டி வாங்கணும், இல்லை ஒரு ஃபோர் வீலர் வாங்கணும், பார்த்து வாங்குங்க. நல்ல நாள் நல்ல ஹோரை பார்த்து வாங்குங்க. அற்புதம், கண்டிப்பாக ஒரு சொத்து உண்டாகும். வாகனம், வண்டி, வாகனம், வீடு, மனை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சுகஸ்தானம் ஐயா. அதேமாரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் தொழிலுக்காக வெளிநாடு போவீங்க, இல்லைன்னா வெளியூர் போவீங்க. அதேமாரி இந்த வெளியூர் போயிட்டு படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் அற்புதமாக இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்கும். பெரிய முன்னேற்றம் அவங்களை தேடி வரும். இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. சில பேர் உங்களை கொஞ்சம் முறைச்சிக்கிட்டு போயிருக்காங்க, அவங்கெல்லாம் திரும்பி வருவாங்க உங்களை தேடி. ஆனால் நீங்கள் மன்னிக்கும் குணம் கொண்டவர்கள், அதனால் மன்னித்து இது பண்ணிட்டு இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பத்தில் ஒரு நல்ல சந்தோஷங்கள் கண்டிப்பாக அமையும். சுப செலவுகள் கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சரி, இப்போ இந்த ரிஷபராசி அன்பர்கள் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. தினந்தோறும் வழிபாடு பண்ணுங்க. இந்த ரிஷபராசி அன்பர்கள் அத்தனை பேருமே லக்ஷ்மி நரசிம்மர் உங்களோட கடன் அடையிறதா இல்லையா பாருங்கள். முடிஞ்சால் அந்த ருண விமோச்சன மந்திரம், நரசிம்மர் மந்திரம் சொல்லுங்க. கண்டிப்பாக பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். கடன் சுமை குறையும். கடன் சுமை குறைஞ்சாலே மனசில் நிம்மதி. கரெக்டாக அது பண்ணுங்கள். இப்போது ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அவங்களுக்கு இப்போ அந்த பதில். இந்த ரிஷபராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள் மற்றும் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அடுத்தபடியாக மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்கள் அடங்கியது ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அப்படிங்கும்போதே சந்தோஷத்துக்கு மட்டும்தான் இடம் கொடுக்கக்கூடிய ஒரு அன்பர்கள். எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ வேதனைகள், எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் முகத்தில் தேஜஸ் மட்டும் விடாது. முகம் மட்டும் தேஜஸாக இருக்கும், மனசுக்குள்ளே அப்படியே ஒரு அழுகை இருக்கும், ஆனால் வெளியில் தெரியாது. ஏன் அப்படின்னா நம்மளோட கஷ்டம் நம்மளோட அந்த கஷ்டத்தை இன்னொருத்தட்ட கொடுக்கறதுனால என்ன நமக்கு பலாபலன்கள்? ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கும் மன சங்கடமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு எதுக்கு சங்கடத்தை கொடுக்கணும் அப்படின்னு அந்த சங்கடத்தை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறவங்க வெளியில் சிரித்த முகம். ஆனால் இந்த ஆண்டு அவங்க நிஜமாகவே சிரிப்பாங்க. உள்ளத்தாலும் உடலாலும் மனதாலும் கவர்ச்சி அதிகமாகும். அந்த வகையில் கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் ஈரோட்டை சேர்ந்தவர்.
காயத்ரி ஸ்ரீவாஞ்சியம். ஸ்ரீவாஞ்சியம் அற்புதமான ஒரு ஊர். அதில் பிறந்த நீங்கள் அவ்வளோ பெரிய புண்ணியம் செய்தவர் காயத்ரி. அடுத்தது கிருத்திகா ஸ்ரீ சென்னை, நிவேதன் சென்னை, சரவணகுமார் மேட்டுப்பாளையம். அடுத்தபடியாக சிலம்பரசன் அம்பத்தூர், சுரேஷ் ஊர் சொல்லலை. இவர்கள் அனைவரும் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரமாதமான ஒரு ஆண்டு. இவங்க தொட்டதெல்லாம் வெற்றி அடையக்கூடிய ஆண்டு. கார்த்திகை அப்படின்னாலே சூரிய பகவானோட நட்சத்திரம். அவங்க நிறைய பேருக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க, அவங்க நிறைய பேருக்கு உதவிகளை செய்வார்கள். அப்போ அவங்களோட குறைகள் தீர்ந்தாதானே அவங்க மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ அவங்களுக்கு எல்லா குறைகளும் தீர்ந்து அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். சரி, வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர். இந்த சென்னையில் அப்படிங்கும்போது கிருத்திகா ஸ்ரீ, நிவேதன் இவங்க ரெண்டு பேரும் சென்னை நங்கநல்லூரில் கோவில் இருக்குது, போயிட்டு வாங்க. மற்றவர்கள் லக்ஷ்மி ஹயக்ரீவர் எங்கே இருக்குது வழிபாடு பண்ணுங்கோ. ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். உங்களது நீண்ட நாள் எண்ணங்கள் பூர்த்தியாகும். இந்த ஆண்டு உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஆண்டு. அடுத்தபடியாக ரோஹிணி. ரோஹிணினாலே பகவான் கிருஷ்ணர். எதுக்கும் அஞ்ச மாட்டீங்க ஐயா, கையில் சக்கரம் இருக்குல்ல, அப்புறம் என்ன, யாராவது விஷயம்னா டக்குன்னு விட்டுற மாட்டீங்க. ரோஹிணினாலே கிருஷ்ணன். அந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரன் விருதுநகர், புஷ்பலதா மைசூர், ஆர் சங்கரேஸ்வரன் ஊர் கொடுக்கல, ரம்யா சேலம், எஸ் வனிதா குரோம்பேட்டையைச் சேர்ந்தவர், அதாவது சென்னை, உமாநந்தினி மலேசியா, வனிதா சேலங்கர் அதாவது மலேசியா அவங்களும், வசந்தகுமார் திருவண்ணாமலை, வாசன் மலேசியா, வாசுகி ஸ்ரீலங்கா, யோக தர்ஷினி ஊர் கொடுக்கல, கோபி சென்னையை சேர்ந்தவர், விநாயகம் ஏனாதவாடி. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். நான் எதுவுமே சொல்கிற மாதிரி இல்லை. என்னடா இது இவ்வளோ பேரை படிச்சுட்டு ஒன்றுமே சொல்லலை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நோட் பண்ணிக்கோங்க, உங்களை உயர்த்தக்கூடிய ஒரு ஆண்டு. உங்களுடைய மன கஷ்டங்கள் பண கஷ்டங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு ஆண்டு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒன்று ஒன்றா உங்களுக்கு எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும்போது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய மாற்றங்கள், இனிய மாற்றங்கள், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றம், பண வரவு அப்படிங்கும்போது மிதமிஞ்சி இருக்கும். வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக இருக்குது. ஒரு சின்ன மனையாவது வாங்கி போட்டு ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வருமானம் எப்படி வரும்? உழைப்பீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வழிபாடு பண்ணுங்கோ, வேறு ஒன்றுமே வேண்டாம். ரங்கநாதர் ஏன் அப்படின்னா, ரங்கநாதர் அப்படிங்கும்போது சுக்கிர பகவான் இது ஸ்தலம், அந்த இது ரங்கநாதர். நீங்கள் அதை வழிபாடு பண்ணினாலே போகிறோம். முடிஞ்சால் போயிட்டு வாங்கோ, இல்லையா வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய இனிமையான ஒரு மாற்றம் உங்களை தேடி வரும். வருமானம் கண்டிப்பாக உயரும். அடுத்தபடியாக மிருகசிரிஷம். மிருகசிரிஷம் அப்படின்னாலே கொஞ்சம் கோபம் இருக்குது, கரெக்டாக? ஏன்னா செவ்வாய் கொஞ்சம் கோபம், ஆனால் அதே இடத்துல குணமும் இருக்கும் மிருகசிரிஷம். அந்த வகையில் இந்த மிருகசிரிஷம் அன்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் முத்துக்குமார் திருப்பூர், விக்னேஷ் கோயம்புத்தூர், விமல்ராஜ் சேலங்கர் அதாவது மலேசியா, ரா முத்துகிருஷ்ணன் மாங்குடி, ராஜேஷ் தஞ்சாவூர். இவங்க எல்லாருமே வந்து மிருகசிரிஷம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள். இவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முயற்சிகளை அப்படியே லைட்டாக எடுப்பீங்க, வருமானம் வரும். எப்படி லைட்டாக எடுத்தாலே வருமானம் வரும். அப்போ நல்லா எடுத்தீங்கன்னா அருமையான அருமையான ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. ஏற்கனவே நான் இந்த ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன், கோடீஸ்வர யோகம் அற்புதமாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கிறதெல்லாம் நீங்கள் பெரிய வருமானத்தை கொண்டு வரும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு கூட ஒரு அருமையான உத்தியோகம் தேடி வரும். எப்போவோ அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, இப்போ கிடைக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டு. கல்யாணமாகாத குழந்தைகளும் கல்யாணம் ஆகிடும் டக்கு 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 டக்குன்னு. ஏன்னா ஏகப்பட்ட கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்கறதுக்காகவே ரெடியாக இருக்காங்க. முக்கியமாக நாலு கிரகங்கள் தான். சனீஸ்வர பகவான் மார்ச்லேருந்து உங்களுக்கு லாபத்துக்கு வரப்போகிறார். குரு பகவான் மே மாதத்துலேருந்து அவர் இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வரார். அதே மே மாதம் ராகு பகவானும் கேது பகவானும் நாலு பத்து ஆகிய இடங்களில் வந்து அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். ஸோ இந்த ஆண்டு அற்புதமான ஆண்டு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தினம்தோறும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் அனைவருமே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த கடன் சுமை குறைவதற்கு ருண விமோச்சன மந்திரத்தை சொல்லிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக அமையும். உங்களை ஒரு கோடீஸ்வர அந்தஸ்தில் கொண்டு வரக்கூடிய ஒரு ஆண்டு. இதெல்லாம் பிடிச்சிக்கோங்க. அற்புதமான ஒரு ஆண்டு கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.